PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் இந்து முன்னணியின் சென்னை மாநகர தலைவரும் மாநில செய்தி தொடர்பாளருமான திரு ELANGOVAN அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
bangladeshல இப்ப ஒரு அசாதாரண சூழ்நிலை இருக்கு. அங்க இருக்கிற பிரதமர் அவர்களே வந்து வேற நாட்டுக்கு இப்ப இந்தியால தஞ்சம் புகுந்திருக்காங்க. பட் இது மாணவர்கள் போராட்டமா ஆகி இப்ப அங்க இந்து கோயில் தாக்கப்படுது. அதை நீங்க கண்டிச்சு இது கொடுத்துருக்கீங்க. என்ன மாதிரியான நடவடிக்கைகள் நம்ம பாரத அரசு எடுக்கணும்னு இந்து முன்னணி சார்பா கோரிக்கை வைக்கிறீங்க?
அதாவது இது ஏதோ மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் திடீர்னு நடந்தது அப்படின்னா நாம நம்பினா நம்மள மாதிரி முட்டாள்கள் யாரும் இருக்க முடியாது. ஏன்னு சொன்னா இது திட்டமிட்டு வெளிநாட்டு சதியோட, குறிப்பா சைனா போன்ற பாகிஸ்தான் போன்ற நாடுகளுடைய சதியோட நடக்கக்கூடிய சம்பவமாக இருக்கு. ஒரு 30% இடஒதுக்கீடுக்காக எதிர்ப்பு தெரிவிச்சு இவ்வளவு பெரிய போராட்டம் நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, காரணம் என்ன? 30% இடஒதுக்கீடு எதுக்கு கொடுக்குறாங்க? 1971ல பாகிஸ்தான்ல இருந்து கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் இருந்த பாகிஸ்தானுடைய ஒரு அங்கமாக இருந்த bangladesh 71ல பிரியுது. அதுக்கு காரணமும் அங்க மொழிதான் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. உருது தேசிய மொழின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல, நாங்க பங்களா தான் பேசுறோம், அதனால பங்களா மொழி தான் வந்து தேசிய மொழியாக இருக்கணும், ரெண்டு மொழி தேசிய மொழியா மாறணும் அப்படின்லாம் சொல்லும் பொழுது முடியாதுன்னு சொன்னதுனால, பாகிஸ்தான் மறுத்ததுனால அந்த தனிநாடு கோரிக்கையானது மிகப்பெரிய புரட்சியாக வெடிக்குது, போராட்டமா வெடிக்குது, படையெடுக்க போறாங்க. அந்த மாதிரி அப்ப பாரத நாடு அவர்களுக்கு துணையாக இருந்து, பாரத மத்திய அரசாங்கம் அப்ப துணையாக இருந்து தனிநாடு bangladeshனு ஒரு தனிநாடு பிரிஞ்சது. bangladesh பிரிஞ்சது. இப்ப என்ன அதுக்கும் இதுக்கும் என்னன்னு சொன்னா, அப்படி bangladesh பிரிவினைக்காக தனிநாடு போராட்டத்திற்காக யாரெல்லாம் பாடுபட்டார்களோ, யார் இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்டாங்களோ, பாகிஸ்தான்ல இருந்து பிரியணுங்கிறதுக்காக சுதந்திரத்துக்காக பாடுபட்டாங்களோ, அவங்களுக்காக 30% இடஒதுக்கீடு அப்படிங்கிறத அரசாங்கம் அறிவிக்குது, நீதிமன்றம் அதை வரவேற்கிறது, முன்மொழியுது, உத்தரவா போடுது. உடனடியா அங்க ஒரு பெரிய கலவரம் ஆரம்பிக்குது. ஏன் அந்த கலவரம்? 30% இடஒதுக்கீடு ஏன் கொடுக்க கூடாது, ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, மாணவர்கள் பெயர்ல அங்க ஏன் போராட்டம் நடக்குதுன்னு சொன்னா, அதுல ரெண்டு காரணம். ஒண்ணு வந்து, அன்னைக்கு போராட்டத்தை முன்னிருந்து நடத்தியவர் அவாமி லீக் கட்சியை தொடங்கியவர் முஜிபுர் ரஹ்மான். அவரு பாரத நாட்டுக்கு ஆதரவா இருந்தவர். அவருடைய மகள் இன்னைக்கு ஷேக் ஹசீனா, அவங்களும் பாரத நாட்டுக்கு ஆதரவா இருக்கக்கூடியவர். ஏன்னா பாரத நாடு தான் இன்னைக்கு bangladeshனு ஒரு நாடு இருக்குன்னா அதுக்கு காரணம் பாரத நாடு தான். ஆகையினால பாரத நாட்டுக்கு நாம என்றும் கடமைப்பட்டவர்களாக இருப்போம் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய ஒரு இறையாண்மைக்கு பாதிப்பா இல்லாத அளவுக்கு நம்மளோட உறவுல நட்புல நண்பர்களா இந்த நாடு இருந்துட்டு இருக்கு இவங்களுடைய தலைமை.
அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த 30% இடஒதுக்கீடுக்கு நாடு முழுக்க ஒரு பெரிய மாணவர்கள் மத்தியில எதிர்ப்பு வருது, போராட்டம் நடக்குது, அது வன்முறையா போகுது. ஏன் 30% இப்படி ஒரு எதிர்ப்புன்னு சொன்னா, அந்த 30% இடஒதுக்கீட்டுல யாருக்கெல்லாம் அதுல பயனடைகிறாங்கன்னு சொன்னா, அதுல கிட்டத்தட்ட 38.9% இந்துக்கள் அதுல இருக்காங்க. ஏன்னா அன்னைக்கு இந்துக்களும் கூட bangladeshல இருக்கக்கூடிய இந்துக்களும் கூட தனி நாடாக வருவதற்காக போராடி இருக்காங்க. அப்படி வந்தவர்கள், அப்படி போராடினவங்க அவங்கெல்லாம் கூட அதுல பயனடைகிறாங்க. அதே மாதிரி அன்னைக்கு போராடிய அவாமி லீக் கட்சி, முஜிபுர் ரஹ்மான் அவர்களுடைய கட்சி, அந்த கட்சியை சார்ந்தவர்கள் அன்னைக்கு போராட்டத்துல அவங்கதான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அவங்களும் இதுல பயனடைகிறாங்க. இதுல இன்னொரு கட்சி ஜமாத்தே இஸ்லாமி, இது இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பு. இன்னொன்னு வந்து தேசிய கட்சி, அது வந்து கலிதா ஜியோ அவங்களுடைய கட்சி. இந்த கலிதா ஜியோவும் இஸ்லாமிய ஜமாத்தே இஸ்லாமிய அமைப்பு அப்படிங்கிற கட்சியும், இது ரெண்டும் இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை முன்னிறுத்தக்கூடிய கட்சிகள். அதனால இந்த ரெண்டு கட்சி மக்கள் ஏற்காம கடந்த 15 ஆண்டுகளாக ஷேக் ஹசீனாவை வச்சிருக்காங்க. அவாமி லீக் கட்சி தான் ஆட்சியில இருக்கு. இந்த அவாமி லீக் கட்சி ஆட்சியில இருந்தா சீனாவுடைய கை ஓங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அங்க அந்த நாட்டுல வந்து பல துறைமுகங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, சீனா பண்ணியிருக்கு. இருந்தாலும் கூட அங்க இருக்கக்கூடிய பல தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுக்கறது எல்லாம் இந்திய தொழிலதிபர்கள் அங்க போய் இன்வெஸ்ட் பண்ணி தொழிற்சாலையை உருவாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி பல இந்தியாவோட சேர்ந்து நீங்க 2023 மட்டும் பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் பல முறை அந்த நாட்டுடைய பிரதமரா இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனாவை சந்திச்சிருக்கார். தொழில் ரீதியான உறவுகள் மேம்படணும், ராஜ்ய ரீதியான உறவுகள் வளரணுங்கிறதுக்காக கடுமையா தொடர்ந்து வேலை செஞ்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய தீஸ்தா நதி, அந்த நதியை சுத்தப்படுத்தக்கூடிய, எப்படி நம்ம கங்கை நதி இருக்கோ அதே மாதிரி வற்றாத நதியா இருக்கக்கூடிய தீஸ்தா நதி, அந்த நதியை சுத்தப்படுத்துறதுக்கெல்லாம் கூட நம்முடைய இந்தியா கிட்ட கொடுக்குறாங்க. இந்த மாதிரி உதவி கேட்கிறாங்க. அந்த மாதிரி பல சம்பவங்கள் நம்மளோட இந்தியாவோட சேர்ந்து பல விஷயங்கள்ல தொழில் ரீதியாக, வர்த்தக ரீதியாக, ராஜ்ய ரீதியாக இந்த மாதிரி எல்லா விதமான உறவுகளையும் நல்ல உறவை தொடர்ந்து அவங்க பேணி வச்சுட்டு இருந்தாங்க. அது இந்த சீனாவுடைய கண்ணுல உறுத்தலாக இருந்தது. பாகிஸ்தான் என்னைக்குமே என்னோட பகுதியா இருந்தது, அது பிரிஞ்சு போச்சு, அதனால அங்க அமைதியா இருக்கவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய பாகிஸ்தான், சீனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து அந்த இடத்துல திட்டமிட்டு அங்க மாணவர்களை தூண்டி விட்டு இந்த ஜமாதே இஸ்லாமி, அதே மாதிரி தேசிய கட்சி கலிதா ஜியோ, இவங்கெல்லாம் திட்டமிட்டு, ஏன்னா கலிதா ஜியோ வீட்டு சிறையில இருந்தவங்க, அதை நாம கவனத்துல வச்சுக்கணும். இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கலவரத்தை இடஒதுக்கீடு மையமா வச்சு ஒரு கலவரத்தை உருவாக்குறாங்க.
சரி, இடஒதுக்கீடு திரும்ப போகுது, அந்த இடத்துல வந்து இடஒதுக்கீடு கூடாதுன்னு சொல்லி 5% மாத்துறாங்க. இருந்தாலும் போராட்டம் தொடருது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இவங்க திட்டமிட்டு இதை மையப்படுத்தி இதை முன்னிறுத்தி ஒரு கலவரத்தை நடத்தணும், நாட்டில் அமைதியின்மை சூழ்நிலையை உருவாக்கணும், இந்தியாவோடு இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் இல்லாமல் போகணும். இதெல்லாம் அதுவும் கூட இந்துக்கள் எந்த விதமான பலன்களையும் பெற்றுவிடக் கூடாது.
ஒரு மிகப்பெரிய அமைதியின்மை சூழ்நிலையை அந்த இடத்துல உருவாக்கி இருக்காங்க. அதனோட விளைவு தான் இன்னைக்கு பாராளுமன்றம் தாக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா பிரதமரோட வீடு தாக்கப்பட்டிருக்கு. அந்த அம்மாவே உயிரை காப்பாத்திக்கிட்டு தஞ்சம் புகுவதற்காக இந்தியாவுக்கு இன்னைக்கு வந்து தஞ்சம் புகுந்திருக்காங்க. உலகத்துல எந்த நாட்டுல பாதிக்கப்பட்டாலும் இந்தியாவுக்கு வந்து தஞ்சம் புகுறதுங்கிறது ரொம்ப சகஜமான விஷயம். நாம வந்தாரை வாழ வச்சிருக்கோம். அப்படி யாரா வந்தாங்கன்னா வாங்க வாங்கன்னு சொல்லி வரவேற்றிருக்கோம், இருகரம் கூப்பி வரவேற்றிருக்கோம். ஆனா நாம அப்படி வரவேற்கக்கூடிய இந்துக்கள், இதுதான் இந்து மனநிலை, இந்துக்களுடைய மனநிலை. யார் பாதிக்கப்பட்டாலும் சரி, அவன் எந்த மதத்தை சார்ந்தவனா இருந்தாலும் சரி, அவர்களை வாங்கன்னு சொல்லி பாதுகாப்பு தங்கறதுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணி கொடுக்கும். இதுதான் இந்துக்களுடைய மனநிலை. அதாவது அதிதி தேவோ பவங்கிறது தான் இந்துக்களுடைய மனநிலை. ஆனாலும் அந்த bangladeshல அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுடைய மைனாரிட்டியா இருக்கக்கூடிய இந்துக்களுடைய நிலை என்னன்னு சொன்னா, கிட்டத்தட்ட 13, அதாவது 1,30,00,000 இந்துக்கள் இன்னைக்கு bangladeshல வாழ்ந்து. அது இல்லாம நம்ம திருப்பூர்ல, நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து பல பேர் அங்க வியாபாரம் தொடங்குறதுக்காக, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி தொடங்குறதுக்காக அங்க போய் தொடங்கியிருக்காங்க. அங்க ஒரு லேபர் ரொம்ப குறைஞ்ச விலையில லேபர் கிடைக்குங்கிற பல காரணங்கள், அதே மாதிரி தொழில்துறைக்கு நிறைய ஊக்குவிப்பு, இதன் காரணத்துக்காகலாம் இங்க இருக்கக்கூடிய நம்ம ஊரு, நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் பல பேர் அங்க போய் தங்கியிருக்காங்க, தொழிற்சாலைகளை உருவாக்கி இருக்காங்க. டாக்கா. இதுல இன்னொரு விஷயம், நம்ம ஒரு சக்தி பீடமாக 51 சக்தி பீடங்கள்ல முக்கியமான ஒண்ணு டாக்கேஸ்வரி அம்மன். அந்த அம்மன் பேர்ல தான் அந்த டாக்காங்கிற நகரமே, தலைநகரமே இருக்கு. அதனால அந்த டாக்கேஸ்வரி அம்மன் வந்து 51 சக்தி பீடங்கள்ல அதுவும் கூட ஒண்ணு. ஆகையினால ஏன்னா அது இந்தியாவோட இருந்த பகுதி, ஆகையினால நாம இந்துக்கள் பெரும்பான்மையாக இருந்த பகுதி, ஆகையினால அங்க வந்து நம்முடைய இன்னும் கூட நம்முடைய கோவில்கள், ஆலயங்கள் இதெல்லாம் அங்க இருக்கு. இந்துக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் அந்த நாடுனுடைய வளர்ச்சிக்காக பெருவாரியான பங்களிச்சிருக்காங்க. இதெல்லாம் நான் ஒரு பக்கம். இந்த கலவரத்தை மையப்படுத்தி, இந்த பிரச்சனையை மையப்படுத்தி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதல், இந்துக்கள் மீதான ஒரு தாக்குதல் நடந்துருக்கு. கிட்டத்தட்ட இது ஒரு இன படுகொலை, இன அழிப்பு, ஜினோசைடுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த நாட்டுல இருக்கக்கூடிய இந்துக்கள் மீதான கடுமையான தாக்குதல்கள் நடந்தது.
அங்க வந்து நம்முடைய கோவில்கள் தாக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அந்த bangladeshல 27 மாவட்டங்கள்ல இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் நடந்திருக்கு. பல இடங்கள்ல உயிரோட கொளுத்தக்கூடிய நிலைமை, பல இடங்கள்ல தூக்குல மாட்டி நம்ம இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. பல இடங்கள்ல மரத்துல கட்டி வச்சு அடிக்கிறது, பாலத்துல இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தரை தூக்குல தொங்க விட்டு வைக்கிறது, ஒரே கைத்தால ரெண்டு பக்கத்துல ரெண்டு பேரை தூக்குல தொங்க விட்டு அவனை அடிக்கிறது, இந்த மாதிரி இறந்து போன உடலை கூட அடிக்கிறது, உயிரோட இருக்கிறவனை கொளுத்துறது, 27 பேரை கொளுத்தி உடம்ப அந்த கறிக்கட்டையா இருக்கக்கூடிய அதை ஊர்வலமா கொண்டு போய் மாதிரி அந்த சம்பவங்கள்லாம் நாம சமூக வலைதளங்கள்ல நிறைய பார்த்தோம். இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து நம்முடைய இந்துக்கள், பாதிக்கப்படக்கூடிய இந்துக்கள்,
இல்ல, ஆனா இது வந்து பொதுவான மக்கள்கிட்ட இப்ப நம்ம பார்த்திருப்போம் ஆல் ஐஸ் ஆன் ராஃபா. இல்ல, எனக்கு வந்து ஒரு கேள்வி இது என்ன ஆகுதுன்னா, ஆல் ஐஸ் ஆன் ராஃபான்னு அந்த பாலஸ்தீன்ல இருக்கப்ப எல்லாரும் குரல் கொடுத்தாங்க. பட் பொதுவான ஆட்கள் வந்து இதுக்கு குரல் கொடுக்கலையே. இப்ப bangladeshல வந்து இவ்வளவு தாக்குதல் நடத்துதுன்னு சொல்றப்ப பொதுவான யாருமே வந்து இதுக்காக அந்த ஆல் ஐஸ் ஆன் bangladesh ஹிந்துவோ அப்படி யாருமே குரல் கொடுக்கல. இது வந்து இதை வச்சு இங்க பிரிவினை பேசுறாங்கிறாங்களே.
அதாவது உண்மையிலே இதுக்காக யாரும் குரல் கொடுக்கலங்கிறது மட்டும் இல்ல, இந்த நமக்கு ஒரு பெரிய வருத்தம் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தா, மனித உரிமை மீறல் சம்பவம் நடந்தா உடனடியா ஐநா சபை வந்துடும், ஐநா வரும். ஆனா இது வரைக்கும் ஐநா இந்த பக்கம் எட்டி பார்க்கல. மேற்கத்திய தொலைக்காட்சிகள், பிபிசி போன்ற மேற்கத்திய தொலைக்காட்சி இன்னைக்கு வரைக்கும் பிபிசி இதை பத்தி பேசல. என்னைக்கோ 2002ல நடந்த சம்பவம், கோத்ரா சம்பவத்தை இன்னைக்கு எடுத்து தேர்தலுக்கு முன்னாடி இதை பத்தி ஒரு செய்தியாக்கக்கூடிய பிபிசி நிறுவனம் இன்னைக்கு நேரடியா கண்ணெதிர உலகம் முழுக்க பார்க்கக்கூடிய அளவுக்கு அத உள்ள உலக மக்களுடைய கண்கள் எல்லாம் bangladeshன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கலவரம் நடக்குது, படுகொலை நடக்குது. ஆனா அதை செய்தியாக்க தயாரா இல்லை. இந்த மாதிரி யாரோ ஒரு சிறுபான்மைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு யாராவது இந்தியாவில ஒரு மூலையில தனிப்பட்ட முறையில ஒரு சம்பவம், ஒரு போற ஒருத்தருக்கு ஒருத்தர் தனிப்பட்ட விரோதத்தின் காரணமா நடந்த படுகொலையா இருந்தா கூட அதை உலகம் முழுக்க ஏதோ இங்க சிறுபான்மையர்கள் தாக்கப்படுகிறார்கள், இங்க சிறுபான்மையர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படியெல்லாம் ஒரு செய்தியை கொண்டு போகக்கூடிய மேற்கத்திய நிறுவனங்கள், அல் ஜசீரா போன்றவைகள், இதெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை, ஒரு செய்தி கூட இது கொண்டு வந்து மக்கள் மத்தியில, உலகத்தினுடைய மக்கள் மத்தியில இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையில இல்லவே இல்லை. அது காரணம், இந்து படுகொலை ஆகிறவன் எல்லாம் எல்லாருமே இந்து தானே. இந்து செத்தா கேள்வி கேட்க நாதி இல்ல அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு எல்லாரும் அமைதியா இருக்காங்க. ஏதாவது ஒரு ஊர்ல இப்ப சிரியால பிரச்சனைன்னா உடனே இங்க போராட்டம் பண்றான்.
ரஷ்யாவுல மழை பெஞ்சா இங்க கொடை பிடிக்கிறான், அமெரிக்கால மழை பெஞ்சா இங்க சளி பிடிக்குது அப்படின்னு சொல்றவன் எவனும் இதை பத்தி பேசவே இல்லை. இதுக்கு ஒரு கண்டன அறிக்கை கூட கிடையாது. சாகிறவன் இந்து, செத்தா அவன் செத்து போறான், அவனுக்கு கண்டனம் கொடுத்தா நமக்கு ஓட்டு கிடைக்குமா அப்படின்னு அரசியல் கட்சியெல்லாம் வாயை மூடி அமைதியா இருக்காங்க. bangladeshல ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, ஒரு ட்ரஸ்ட் இருக்கு, Bangladesh Hindu Buddhist Christian Unity கவுன்சில்னு சொல்லி. அதுல அதோட ஜெனரல் செக்ரட்டரி ராமதாஸ் குப்தா அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். இந்த கலவரத்தை முன்னிட்டு 27 டிஸ்ட்ரிக்ட்ல தினசரி படுகொலைகள்ல நடக்கிறது, வீடுகளை கொளுத்துறது, இந்து பெண்களை மானபங்கப்படுத்துறது, ஊரை விட்டு விரட்டுறது, அந்த வீட்டு அவங்களுடைய சொத்துக்களை கையகப்படுத்துறது, இதெல்லாம் பல இடங்கள்ல இந்த 27 மாவட்டங்கள்ல தொடர்ந்து நடக்குது. அது மட்டும் இல்ல, அவங்களுடைய வியாபார நிறுவனங்கள்லாம் அடிச்சு நொறுக்குறாங்க. இந்துக்களுடைய வீடுகள், வியாபார நிறுவனங்கள், கோவில்கள் இதெல்லாம் அடிச்சு நொறுக்குறாங்க. மெஹர்பூருங்கிற இடத்துல இஸ்கான் டெம்பிள் இடிச்சு தள்ளி கொளுத்தி இருக்காங்க. அதே மாதிரி உயிரோட கொளுத்தி ஊர்வலமா கொண்டு போறது, இறந்த பணத்தை எடுத்து போறது, இந்த மாதிரி இந்து பெண்களை 2 மைனர்கள், நமக்கு வந்த செய்திகள் இதெல்லாம் அவருக்கு கொடுத்த செய்தி. Bangladesh Hindu Buddhist Christian Unity Council கொடுத்த ஒரு அறிக்கையில இந்து பெண்களை 2 மைனர், அதாவது வயது வராத 2 பெண் குழந்தைகள் உட்பட பல பேரை மானபங்கப்படுத்தியிருக்காங்க. மானபங்கப்படுத்தி பொது வெளியில வைத்து பல பேர் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி செய்திகளை எல்லாம் தொடர்ந்து நமக்கு வர்றது நம்முடைய மனசு இதெல்லாம் கேட்க முடியாத அளவுக்கு மிக மோசமான அளவுக்கு நம்முடைய மனசை வருத்தம் பெறக்கூடியது. நம்ம மத்திய அரசாங்கம் இதுக்கு நாம இந்து முறை சொல்றது, உடனடியாக மத்திய அரசாங்கம் இதை தலையிடணும். உலக நாடுகள் இந்த விஷயத்துல தலையிடணும், கேள்வி கேட்கணும். ஒரு அமைதி குழு இல்லைன்னா அந்த ஊர்ல போய் இது என்ன நடக்குதுன்னு சொல்லி முழுமையா விசாரிக்கிறதுக்காக அங்க ஏதாவது ஒரு குழு போகணும் அப்படின்லாம் சொல்றோம். ஆனா இன்னொரு பக்கம் பரிதாபம் என்னன்னா, அங்க ராணுவம் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க கிட்டத்தட்ட 50 பேர் செத்துருக்காங்க. போலீஸ் 400 போலீஸ் நிலையங்கள் தாக்கப்பட்டிருக்கு. போலீஸ் நிலையத்துல இருந்த, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த துப்பாக்கிகள், வெடிமருந்து, இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த போராளிகள், இந்த இது கும்பல் இதெல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. மாணவர்கள் பெயரால நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடியவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால அங்க வந்து யாருகிட்ட ஏதாவது இந்த மாதிரி தாக்குதல் நடந்தா யாருகிட்ட சொல்றதுக்கு கூட ஆள் இல்லை. புகார் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா போலீஸுக்கு போகலாம், அங்க போலீஸுக்கே பிரச்சனை, யாருகிட்ட போறது அப்படிங்கிற ஒரு அசாதாரணமான நிலையானது அங்க இருந்துட்டு இருக்கு. ஆகையினால நம்முடைய மத்திய அரசாங்கம் உடனடியாக இது ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு, அங்க இருக்கக்கூடிய இந்துக்களை பாதுகாக்கிறதுக்கு உலக நாடுகள், செஞ்சிலுவை சங்கம், ஐக்கிய நாடுகள் சபை இதெல்லாம் முன் வரணும். அதெல்லாம் முன்வர வைக்கிறதுக்கு, அவங்களையெல்லாம் இதை இந்துக்களை பாதுகாக்க வைக்கிறதுக்கு அரசாங்கம் முன்னெடுப்புகளை எடுக்கணும். நிச்சயமா நேத்திக்கு முந்த நாள் அனைத்து கட்சி கூட்டம்லாம் நடத்திருக்காங்க. இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடந்து அதுல நல்ல முடிவுகள் எடுப்பாங்க. ஏன்னா இப்ப இருக்கிறது ஆட்சி இல்ல, தேசபக்தருடைய ஆட்சி. ஆகையினால நிச்சயமா இந்துக்களை பாதுகாக்கிறதுக்காக, அங்க பர்சிக்யூட்டட் இந்துஸை பாதுகாக்கிறதுக்காக நிச்சயமான நடவடிக்கைகள் எடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். ஆனா இது வேகப்படுத்தணும். இன்னும் பல பேர் சாகரத்தை தடுத்து அதுக்கு முன்னாடி இந்த வேலைகளை எல்லாம் நடத்தணுங்கிறது தான் இந்து முன்னணியினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதை மையப்படுத்தி தான் நாம கூட மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு ஒரு கடிதமும் எழுதியிருக்கோம். வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கும் ஒரு கடிதத்தை இது தயார் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்கோம், தயார் பண்ணிட்டு இருக்கோம். அநேகமா இன்னைக்கு அனுப்பிச்சிடும்.
ஓகே, அடுத்தது இங்க தமிழகத்துல NIA வந்து ஒரு 4 பேர் மேல வந்து நேத்திக்கு ஒரு FIR file பண்ணியிருக்காங்க பூந்தமல்லி ஹைகோர்ட் அந்த இதுல. எதுனா அது அந்த கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் சம்பந்தமா. அந்த 4 பேர் மேல இவ்வளோ நாள் கழிச்சு இப்ப FIR பண்ணியிருக்காங்க, அதுக்கான காரணம் என்ன? அந்த 4 பேர் யார் யார்?
அதாவது நாம கோயம்புத்தூர்ல கோட்டை ஈஸ்வரன் கோவில் வாசல்ல வெடிகுண்டு, சிலிண்டர் வெடிகுண்டு வெடிச்சது. தமிழ்நாட்டு அரசாங்கம் முதல்வர் பாணியில முதல்வர் சொல்ற மாதிரி சொன்னா சிலிண்டர், கார்ல இருந்த சிலிண்டர் வெடிச்சது அப்படின்னு சொன்னாரு. அந்த மாதிரி சொன்னோம்னு சொன்னா அந்த மாதிரி அந்த வெடிகுண்டு, அது அந்த சிலிண்டர் வெடிச்ச உடனே என்ன, ஏன் இந்த சிலிண்டர் வெடிச்சிருக்கு, யார் இதுக்கு பின்னாடி இருந்தாங்க, முழுமையா அதுக்கான விசாரணை இதெல்லாம் வந்து அப்போதைய டிஜிபியா இருந்தவர், ஏடிஜிபி இவங்க எல்லாம் ஸ்பாட்ல போயிருந்தாங்க. இதெல்லாம் நடந்தது. ஆனா இது சிலிண்டர் தான் வெடிச்சது, இது வெடிகுண்டு இல்லை, இதுக்கு பின்னாடி பயங்கரவாத சதி இல்லை, இந்த சதியில ஈடுபட்டவங்க யாரும் இல்லை, இது தனிப்பட்ட ஒருத்தர் ஏதோ சிலிண்டர் கொண்டு போகும்போது கார்ல கொண்டு போகும்போது அது வெடிச்சது இப்படி எல்லாம் சொன்னாங்க. ஆனா அப்ப வந்து நம்ம இந்து முன்னணி அமைப்பு தொடர்ந்து நாம ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னோம், இல்ல இது பயங்கரவாதிகளுடைய சதி செயல் தான், ஏதோ வேற ஏதோ திட்டமிட்டு நடந்திருக்கு அப்படின்லாம் நாம சொன்னோம். அதுக்கு பிறகு முழுமையான விசாரணைக்கு வந்த பிறகு NIA கையில் எடுக்குது. NIA எடுத்த பிறகு யார் காரணமா இருக்கோம், யாரெல்லாம் இதுக்கான உதவிகளை செஞ்சிருக்காங்க எல்லாத்தையும் முழுமையா ஆய்வு செய்து அதுக்கு பிறகு இப்ப 2022 நடந்த சம்பவம் இது. இப்ப உடனடியா இதுக்கான ஒரு FIR போட்டிருக்காங்க. ஒரு இந்த மாதிரி தேசிய அளவுல ஒரு பயங்கரவாத செயல்ங்கிற பொழுது பல இடங்கள்ல பல மாநிலங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க, இதுக்கு ஆதரவா செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது NIA போன்ற தேசிய அளவுல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுடைய நடவடிக்கைகளை தடுக்கக்கூடிய வேலையில இருக்கக்கூடிய NIA போன்ற அமைப்புகள் முழுமையாக விசாரணை செஞ்சுதான் இதுக்கான FIR போடுறது, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறது, இதெல்லாம் நடக்கும். அதனுடைய வேலையை சட்டம் தன்னுடைய டியூ கோர்ஸ் அந்த வேலையை செஞ்சிருக்கு. NIA இன்னைக்கு FIR file பண்ணிருக்கு.
குற்ற விசாரணை இனிமே நடக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு பிறகு யாரெல்லாம் இதுல ஈடுபட்டாங்க அப்படியெல்லாம் சொல்லி முழுமையா இவங்களுக்கு யாரெல்லாம் உதவி பண்ணாங்க, இதுக்கு பின்னணி என்ன எல்லாம் தெரிய வர்றதுக்கு வாய்ப்பு.
ஆனா இப்ப அண்மையில என்ன சொல்றாங்கன்னா, எஸ்டிபிஐ போன்ற கட்சிகள்லாம் வந்து இந்த எண்ணெயை வச்சு இங்க வந்து அச்சுறுத்தப்படுது. குறிப்பா நீங்க சொல்ற மாதிரி இஸ்லாம் அவர்களுக்கு வந்து அச்சுறுத்தப்படுது. வேணுமே வந்து இங்க அதிகமான ரைடுகள் இப்ப நம்ம தொடர்ந்து பார்த்திருப்போம், ஏகப்பட்ட ரைடுகள் வந்து NIA தமிழகத்துல நடத்திக்கிட்டே இருக்காங்க. சோ NIA வச்சு மத்திய அரசாங்கம் வந்து அச்சுறுத்தப்படுது அப்படிங்கிறாங்களே.
அதாவது NIA என்ஐஏன்னு உருவாக்குறாங்க. இந்த NIA வந்த பிறகு நாடு முழுக்க குண்டுவெடிப்பு, பயங்கரவாத செயல்கள்ல ஈடுபடணும்னு நினைக்கிறவங்க, பின்னணியில அமைதியா வேலை செய்யக்கூடியவன் அத்தனை பேரையும் தேடி கண்டுபிடிச்சு அவங்க மேல வழக்கு போடணும். யாருமே வந்து சும்மா இருக்கிறவனை பிடிச்சி யாரும் வழக்கு போடுறதுக்கு எந்த காவல்துறையும் தயாரா இருக்காது. எப்பவுமே இருந்தது இல்லை, எப்பவும் இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு சம்பவம் நடந்த பிறகு அந்த கேஸை முடிக்கணும்னு வேணா சீக்கிரமா கடகடன்னு பண்ணுவாங்க தவிர, சம்பவம் நடக்கிறதுக்காக திட்டமிடுறாங்கன்னு சொல்லும் பொழுது வராம தடுக்கிறது. நீங்க வருமுன் காப்போம், வந்த பின் காப்போம், இந்த மாதிரி ரெண்டு விஷயம் இருக்கு. இது வருமுன் காப்போம் தான் என்ஐஏவோட வேலை. நாடு முழுக்க இந்த மாதிரி அவங்களுடைய வேலை ஏதாவது தீவிரவாத செயல்கள், பயங்கரவாத செயல்கள், நாடு முழுக்க ஏதாவது டெரர் லிங்க் இருக்கா, வெளிநாட்டு தொடர்பு இருக்கா, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டே இருக்காங்க. எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, எங்கெல்லாம் இந்த மாதிரி சதி செயல்கள், பயங்கரவாத செயல்கள் நடக்குதுன்னு தெரியுதோ அங்க க்ளோஸ் மானிட்டர் பண்றாங்க. மானிட்டர் பண்ணி அதுக்கு ஈடுபட்டவங்க, அதுக்கு காரணமா இருந்தவங்க, அதுக்கு உதவி பண்றவங்க, இவங்க எல்லாரையும் கைது பண்றது. அவங்கள உடனடியா போய் அவங்க கைது பண்றது, அதை க்ளோஸா மானிட்டர் பண்ணி வாட்ச் பண்ணி, ஏன்னா நீதிமன்றத்துல கொண்டு போய் இவங்களெல்லாம் ஆஜர்படுத்தும் பொழுது எந்த விதமான விட்னஸும் இல்லாம இவங்க ஏதாவது பண்ண கைது நடவடிக்கை எடுத்தா நீதிமன்றம் கேள்வி கேட்கும். விட்னஸே இல்லாம எந்த விதமான ஆதாரமும் இல்லாம ஒருத்தரை கைது பண்ணி இவ்வளவு நாள் வச்சிருக்கீங்களே, அவங்க எப்படி கைது பண்ணீங்கன்னு கேள்வி வரும். அதனால இதுக்கான எல்லா தயாரிப்புகளையும், எல்லா எவிடன்ஸ், விட்னஸ் எல்லாத்தையும் தயார் பண்ண பிறகுதான் ஒருத்தர் மேல கைது நடவடிக்கை எடுக்கிறது NIA எடுத்துட்டு இருக்கு. அதுதான் தொடர்ந்து நடக்குது. இப்ப தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு விஷயம், சிறுபான்மையருக்கு பாதிப்பு, நம்ம முதலே சொன்ன மாதிரி ஒரு பயங்கரவாத செயல்ல ஈடுபடக்கூடியவன் மேல அவன் மேல நடவடிக்கை எடுத்தா, குற்ற நடவடிக்கை எடுத்தா உடனே சிறுபான்மை மேல இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிறுபான்மை என்கிற ஒரு போர்வைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இந்த பயங்கரவாத செயல்கள் நான் இந்த சம்பவம் பண்ணவே இல்லை அப்படிங்கிறதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த வேலையை இந்த மாதிரி சொல்றது. அதனால இந்த இது வரைக்கும் கைது பண்ண எந்த சம்பவங்கள்லயும் நீங்க உதாரணமா திருப்புவனம் ராமலிங்கம் படுகொலை, SDPI சார்ந்தவங்க, அந்த மாதிரி பல பேர் அதுல பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை சார்ந்தவங்க இவங்க. அதே மாதிரி களியக்காவிளையில ஐயா ஸ்பெஷல் SSI Wilson அவர்கள் படுகொலை, இவங்களெல்லாம் இந்த மாதிரி பல பயங்கரவாத சம்பவங்கள்ல ஈடுபட்டவங்க அத்தனை பேரையும் NIA தான் கைது பண்ணியிருக்கு. NIA இந்த நாட்டில் நடக்கக்கூடிய பயங்கரவாத திட்டமிடல் கூட ராயப்பேட்டையில இருக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட், எஜுகேஷனல் ட்ரஸ்ட், அந்த ட்ரஸ்ட்னு ஒருத்தர் நடத்துறாரு. அவர் என்னன்னா பயங்கரவாத மாணவர்கள் மத்தியில பயங்கரவாத மூளைச்சலவையை செய்து அவங்களெல்லாம் ISIS இயக்கம் போன்ற பயங்கரவாத இயக்கங்களோட கொண்டு போய் சேர்ப்பதற்காக வேலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அவங்கள கைது பண்ணிருக்காங்க. ஆகையினால இந்த மாதிரி ஏதோ இன்னைக்கு நிறைய முஸ்லீம் இருக்காங்க, எல்லா முஸ்லீமும் அவங்க கைது பண்ணிட்டாங்க. ஆனா பயங்கரவாதத்துல ஈடுபடக்கூடிய முஸ்லிம்களை தான் NIA கைது பண்ணியிருக்கு. அப்படி இல்லாதவங்க எல்லாம் இன்னைக்கு சுதந்திரமா இருக்காங்க, எல்லாம் படிச்சுட்டு வேலைக்கு போறாங்க, அரசு அதிகாரிகள் பல பேர் இருக்காங்க, எல்லாரையும் எல்லாம் கைது பண்ணலையே. ஆக இவங்க சொல்றது ஒரு தவறான செய்தி. இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் இஸ்லாமிய ஓட்டுக்களை இஸ்லாமியர்களுக்கு நாங்க தான் பாதுகாவலர்னு சொல்லக்கூடியவங்க இவங்கெல்லாம் இது பண்றாங்க. ஆனா நீங்க உண்மையில இந்த NIA வரும்பொழுதே, NIA கொண்டு வரும்பொழுதே திமுக ஆதரவு கொடுத்தா NIA வந்திருக்குங்க. அதனால NIA தேவைன்னு சொல்லி நாடு முழுக்க எல்லாரும் முடிவு பண்றாங்க. எல்லா அரசியல் கட்சி, பாராளுமன்றத்துல இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் சேர்ந்துதான் இந்த நாடு அமைதியா இருக்கும். 2010க்கு 14க்கு பிறகு நாட்டில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவங்கள், அதை யோசனை பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள், அப்ப எண்ணிக்கையில பார்த்தா அங்கொன்று இங்கொன்றுமா, குறிப்பா காஷ்மீர் போன்ற பகுதிகளில் அப்படித்தான் குண்டுவெடிப்பு சம்பவம். தமிழ் அமைதி பூங்காவா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல எல்லாம் நடக்கவே நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைச்சா 96ல 95ல இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி 1993ல RSS அலுவலகம் வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்பட்ட நாள். அதனால அந்த மாதிரி பல சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்தது. அமைதி பூங்கான்னு நாம சொல்றோம், ஆனா உண்மை நிலை என்ன? இந்த மாதிரி பல வெடிகுண்டுகளை தமிழ்நாடு பார்த்திருக்கிறது, பல சகோதரர்களை இழந்திருக்கிறது. ஆகையினால அந்த மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறது பாதுகாப்பு தான் NIA. அதனாலதான் நாம நிம்மதியா வீட்டுல இருக்க முடியுது, நம்முடைய தொழில்கள் பலப்படுத்த முடியுது, இந்த நாடு வளர்ந்து கொண்டு இருக்கிறது, வளர்ச்சியை நோக்கி இந்த நாடு போகுதுன்னு சொன்னா பயங்கரவாதிகளுடைய ஆதிக்கம் இல்லை, தாக்குதல்கள் இல்லை, வெடிகுண்டுகள் இல்லை. அதனால தொழில் ரீதியா வளர்ந்துட்டு இருக்கு. அதனாலதான் இப்ப எக்கனாமிக் வளர்ந்துட்டு இருக்கு, அதனாலதான் GDP வளர்ந்துட்டு இருக்கு. அதனால இதுக்கெல்லாம் காரணம் ஒரு வகையில ஒரு காரணம்னு சொன்னா NIA ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க வேண்டுமானால் இந்த பயங்கரவாதத்திற்கு ஆதரவு தெரிவிப்பவர்களாக இருக்கலாம். ஆகையினால அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கலாம். குண்டு வெடிக்கலையேன்னு அவங்க நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல, அதனால இந்த NIA மேல குறை சொல்றவர்களாக இருக்கிறாங்க.
காணொலியில இறுதியான கேள்வியா, இப்ப நீங்க இந்த கோயம்புத்தூர் பத்தி பேசுறப்பயே என்னைய இந்த சார்ஜ் ஷீட் போட்டோன்னே பாஜக மாநில தலைவர் அவர்கள் வந்து தனது எக்ஸ் தளத்துல போடுறாரு, இது வந்து மாநில அரசு வந்து தவற விட்டாங்க, என்னையே அந்த வேலையை செஞ்சிருக்கு, இவங்களுக்கு மக்கள் ஜெயிக்க வச்சு ஆட்சியில வச்சிருக்காங்க. பட் இவங்க வந்து மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்ணி ஆட்சியை புடிச்சு நடத்திட்டு இருக்காங்க. இது ஒரு தவறான முன்னுதாரணம் சொல்றாரு.
அதாவது நீங்க தமிழ்நாட்டுல எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ, நாங்க சிறுபான்மை ஓட்டு நம்பித்தான் ஆட்சிக்கு வந்தோம், சிறுபான்மை தான் எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, சிறுபான்மை தான் வந்து அவங்க போட்ட பிச்சை தான் அப்படின்னு அப்ப சிறுபான்மையில இருக்கக்கூடிய சிறுபான்மையினுடைய பிரதிநிதிகளா இருக்கக்கூடியவர்கள் பல பேரு கிறிஸ்தவ பாதிரியார்கள் பேசுறது இதெல்லாம் பார்த்திருக்கோம். அதே மாதிரி பல இடங்கள்ல இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பூத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா 1-2 ஓட்டை தவிர முழுமையா திமுகவுக்கு ஓட்டு போயிருக்கு. ஏன்னா எந்த கட்சியை இந்த இஸ்லாமியர்களை பாதுகாக்கக்கூடியவங்க அவங்கதான் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க, அதனால அப்படி வருது அப்படின்லாம் சொல்லி ஒரு செய்தி வருது. அதனால இவங்களை வந்து எப்படியாவது நீங்க இன்னொரு விஷயம், இந்த மாதிரி பல செய்திகள் வரும் பொழுதெல்லாம் கூட நீங்க எதையும் இந்த மாதிரி பயங்கரவாத தாக்குதல்களோ பயங்கரவாத செயல்கள் நடக்க இருக்கு, ஈடுபட்டவர்கள் அப்படியெல்லாம் சொல்லும் பொழுது கூட எங்கேயோ இருக்கிற NIA தான் இங்க வந்து அவங்கள கண்டுபிடிக்கிறது, அவங்கள பிடிக்கிற செய்தி, இந்த விஷயங்கள்லாம் பத்திரிகையில படிக்கும். NIA இவர்களை கைது செய்தது, NIA இங்க ரெய்டு பண்ணது, இதெல்லாம் பண்றது யாருன்னு சொன்னா NIA பண்ணுது, மத்திய ஏஜென்சி பண்ணுது. மாநில காவல்துறை என்ன பண்ணுது? மாநில காவல்துறையினுடைய உளவுத்துறை என்ன பண்ணுது? உளவுத்துறையினுடைய வேலை இது இல்லைன்னு அவங்க விட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. இதுல இருந்து அதாவது இந்த பயங்கரவாத செயல்கள் நடைபெறாமல் தடுப்பதற்காக உளவுத்துறை அந்த இந்த உளவு விஷயங்களை சொல்லணும், பாதுகாக்கணும். ஆனா அந்த வேலையை அவங்க செய்யறது இல்லை. அதனால அவங்க NIA வந்து செய்யுது இல்ல, அவங்க வந்து இருக்கிற தலைவர்களை நம்ம அரசாங்கத்துக்கு, மாநில அரசாங்கத்துக்கு, முதல்வருக்கு எந்த கட்சி என்ன பண்றாங்க, இந்த மாதிரி செய்திகளை கொடுக்கறதுக்கே அவங்களுக்கு செய்தியை சேகரிச்சு எதிர்கட்சிகளுடைய வேலைகளை பார்த்து அதை மாநில அரசாங்கத்துக்கு சொல்றதுக்கே நேரம் சரியா இருக்கு. அதனால இந்த பயங்கரவாத செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் யாரு, யாரெல்லாம் இதுக்கான வேலையில பண்றாங்க, இங்க யாருக்கு எங்க இருந்தெல்லாம் உதவிகள் கிடைக்குது, இந்த மாதிரி செய்திகளை தேடி கண்டுபிடிச்சு அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டிய உளவுத்துறைக்கு வேறு வேற வேலை இருக்கிறதுனால அந்த வேலையை செய்ய முடியல. இன்னொன்னு, மாநில அரசாங்கம் பயங்கரவாத தடுப்புக்காக ஒரு ஸ்பெஷல் போர்ஸை கூட போட்டிருக்காங்க. அவங்க அந்த வேலையை இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க இதுக்கு மேல எப்படி செய்ய போறாங்க? நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னைக்கும் தமிழ்நாடு காவல்துறை வந்து குறைச்சி மதிப்பிடவே இல்லை. ஆளுகின்ற அரசாங்கம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரிதான் காவல்துறையினுடைய செயல்பாடுகளும் இருக்கும், அரசு துறையினுடைய செயல்பாடுகளும் இருக்கும். அதனால அப்படித்தான் ஆளுகின்ற அரசாங்கம் இன்னைக்கு இந்த பயங்கரவாதத்தின் மேல ஒரு சாஃப்ட் டச் வச்சிருக்கு. அதனால வந்து ஒரு மிருதுவான ஒரு நிலைப்பாடு இருக்கிறதுனால காவல்துறையும் கூட அதுல முழுமையா கவனம் கொடுக்கலையோங்கிற எண்ணம் தான் நமக்கு இருக்கு.
பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க சொல்ற அந்த bangladesh உம் சரி, இங்க நடத்துற அந்த NIA விசாரணையும் எந்த அளவுக்கு அடுத்த கட்டமா நகருதுன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம்.